இந்த வருஷம் நம்ம பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இயர் வந்து எல்லாருக்கும் அன்னதானம் எங்களால் கொடுக்க முடியல. அதனால் வந்து தண்ணியும் பன்னு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா Reflection Sticker எல்லாமே நாங்கள் எங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை வச்சு நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதோட வீடியோ தான் இது. இதை நாங்கள் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு நினச்சோம். எனக்கு என்னென்னா இந்த வருஷம் பார்த்துட்டு அடுத்த வருஷம் வேறு யாராவது இது மாதிரி பண்ணணும், அதுக்காண்டி தான் நாங்கள் இந்த வீடியோ எடுத்திருக்கோம். முடிஞ்ச அளவு உங்களுக்கு தெரிஞ்சவங்க அவங்க எல்லாருமே வந்து இந்த மாதிரி கொடுக்கறதுக்கு பாருங்கள். மெயினாக வந்து Reflection Sticker வந்து நிறையா பேருக்கு ஒட்டுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் வந்து மற்றது கூட பண்ணாட்டினா கூட Reflection Sticker மட்டும் மெயினாக பார்த்துக்குங்க. ஏன்னா நிறையா ஆக்சிடெண்ட் அதில் வந்து தடுக்க முடியும்.
என் தாயான அம்மா, தாயான அம்மா, வண்ண வண்ண லீலி மலர் அன்னை மரினியே ஆரோக்கியத்தாயே.
நான் ஈரோடு மாவட்டம் அரசலூர்லேருந்து குமரபாளையம் பங்குலேருந்து வரோம். முப்பத்தொரு வருஷமாக மாதாட்ட நடந்து போயிட்டுருக்கோம் தேரோட. மாதாட புதுமைகள் வந்து நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்கிறதுனால நாங்கள் ஆரம்பத்தில் இங்கேருந்து ரெண்டு பேர் போயிட்டு இருந்தோம். ஈரோட்டிலேருந்து ரெண்டு பேர் பத்து பேர் ஆச்சு. இன்றைக்கி வந்து நூறு நூற்றம்பது பேர் ஈரோட்டிலேருந்து வந்துட்டுருக்கோம். மாதாட புதுமை வந்து அதிகமாகிட்டே இருக்கிறதுனால எங்களோட வர்ற பக்தர் கூட்டமும் அதிகமாகிட்டே இருக்குது. பெருசாக போனாங்க. இன்றைக்கி தேரோட வந்து மாதாவை தேடி போய்கிட்டு இருக்கிறோம். பத்து நாள் நட பாத யாத்திரையாக போயிட்டுருக்கோம் வழிநெடுக. எங்களுக்கு நிறையா உதவிகளும் நிறைய செய்கிறாங்க. இருபத்தி ஏழாந்தேதி நாங்கள் போயிடுவோம். இருபத்தொம்போதாந்தேதி கொடியேற்றம். கொடியேற்றத்தை பார்த்துட்டு நாங்கள் வந்துடுவோம்.
திருமகன் உன்னை தாயாக ஆசி தந்தான் தான் பிறக்கும் முன்னே. வண்ண வண்ண லீலி மலர் அன்னை மரினியே ஆரோக்கியத்தாயே. கண்ணல் சுவை தேனமுதே கன்னி மரியாயே.
வணக்கம், என் பேர் ஜஸ்டின் ராஜ்குமார். நான் திண்டுக்கல் மாவட்டம் சௌரியார்பாளையம் பங்குலேருந்து வரேன். இந்த எங்கள் ஊர் பங்குலேருந்து மொத்தம் நாற்பத்தி மூணு வருஷம் கொண்டா வந்திருக்காங்க. இந்த சப்பரம் வந்தது பதினஞ்சு வருஷமாக வந்திருக்குது. இந்த வருஷம் பதினஞ்சாவது வருஷம். எங்கள் ஏரியாவிலலாம் நிறையா புதுமைகள்லாம் நடந்திருக்கு. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கஷ்டத்தோடு வந்திருக்காங்க. ஆனால் எல்லா பேர் கஷ்டமும் நல்லபடியாக நிறைவேற்றிருக்காங்க. எங்கள் ஊரில் இருக்கவங்க எல்லா பேருமே தோல் ஷாப்பில் தான் வேலை பார்க்குறாங்க. எல்லா பேருமே கஷ்டம் இல்லை. ஆனால் இருந்தாலும் இந்த ஏழு நாள் நாங்கள் நடந்து வர்றது எல்லாமே மாதாவுக்காக வரோம். மாதாவுக்காக நன்றி கடனாக வரோம் நாங்கள். எனக்கு ஹார்ட், நான் எப்படி சொல்கிறதுனா, எனக்கு ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. நான் ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாலும் நான் மாதாவுக்காக நடந்து வந்துட்டுருக்கேன். வேண்டுதல் வச்சேன். அது பெரிய ஓப்பன் ஹார்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து எனக்கு ஆஞ்சியோ பண்ணியிருக்காங்க. எனக்கு ரெண்டு ஸ்டண்ட் வச்சுருக்காங்க. இருந்தாலும் மாதா மேலே நம்பிக்கை வச்சு நான் வந்ததுனால எனக்கு நல்லபடியாக தான் முடிஞ்சிருக்கு. எனக்கு ஓப்பன் ஹார்ட்லாம் பண்ணலை. எனக்கு ஆஞ்சியோ ஆஞ்சியோ மூலியமாக சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரியே நடந்துருச்சு. இது வந்து எனக்கு ஆப்ரேஷன் நடந்து இது பதினாலாவது வருஷம். நான் வந்து பத்தொம்பதாவது வருஷம் நடந்திருக்கேன். ஒவ்வொருத்தவங்களும் நிறையா நேற்று இன்றைக்கி வரல. எல்லா பேருமே ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொருத்தவங்களுமே நிறையா நாள் தான் நடந்து வந்திருக்காங்க. நிறையா வருஷம் தான் வந்திருக்காங்க. என் மாமா இவரெல்லாம் இப்போ குறைஞ்சபட்சம் இருபத்தஞ்சி வருஷம் நடந்து வந்திருப்பார் அப்படின்னு சொல்லி எல்லா பேருமே வருஷ கணக்கில் தான் நடந்து வந்துட்டுருக்கோம் நாங்கள். வணக்கம்.
எழில் வாசல் திருவிளக்கே வள்ளலம்மா எங்களையே வாழ வைக்கும் தாயம்மா, எல்லையில்லா பேரின்பத்தின் எழில் வாசல் திருவிளக்கே. வண்ண வண்ண லீலி மலர் அன்னை மரிநீயே ஆரோக்கிய தாயே. கண்ணல் சுவை தேனமுதே கன்னிமரியாயே கன்னிமரியாயே.